அண்மை செய்தி. அ.தி.மு.க. முன்னாள் அமைச்சர் கே.டி.ராஜேந்திரபாலாஜி மீது சி.பி.ஐ. வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஆவின் நிறுவனத்தில் வேலை வாங்கி தருவதாக கூறி லஞ்சம் பெற்றதாக அளிக்கப்பட்ட புகாரின் பேரில் சி.பி.ஐ. நடவடிக்கை எடுத்திருக்கிறது. இதனை அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் சாலமன் இணைப்பில் இணைகிறார். சாலமன், இந்த வழக்கின் பின்னணி என்ன, முழு விவரம்?
கடந்த 2016ஆம் ஆண்டு முதல் 2021ஆம் ஆண்டு வரையில அதிமுக ஆட்சி காலத்துல பால்வளத்துறை அமைச்சராக இருந்தவர் ராஜேந்திர பாலாஜி. இவர் அப்போது ஆவின்ல வேலை வாங்கி தருவதாக கூறி சுமார் 33 நபர்களிடமிருந்து 3 கோடி ரூபாய் வரை லஞ்சம் பெற்றதாக அப்போது குற்றச்சாட்டு எழுந்தது. இது தொடர்பாக பாதிக்கப்பட்டோர் சிலர் விருதுநகர் மாவட்ட குற்றப்பிரிவு அலுவலகத்துல புகார் ஒன்றை அளித்தனர். இந்த புகார் மீது வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வந்தனர். குறிப்பாக அதுல முன்னாள் அமைச்சர் ராஜேந்திர பாலாஜி உட்பட சிலர் மீது வழக்கு பதிவு செய்து தீவிரமாக தேடி வந்த நிலையில கடந்த ஆண்டு ராஜேந்திர பாலாஜி உட்பட சிலரை விருதுநகர் மாவட்ட குற்றப்பிரிவு போலீசார் கைது செய்தனர். கைது செய்யப்பட்ட அவர் ஜாமீன்ல வெளிவந்துள்ள நிலையில இது தொடர்பாக சிபிஐக்கு மாற்ற கோரி ஒரு மனுவானது சென்னை உயர்நீதிமன்றம் தாக்கல் செய்யப்பட்ட நிலையில கடந்த ஆண்டு சிபிஐக்கு மாற்றி சென்னை உயர்நீதிமன்றம் ஒரு உத்தரவு பிறப்பித்த நிலையில தற்போது இந்த வழக்கானது சிபிஐக்கு மாற்றப்பட்டு அவர்கள் வழக்கு பதிவு செய்துள்ளனர். முன்னாள் அதிமுக அமைச்சர் ராஜேந்திர பாலாஜி மற்றும் 2 அதிமுக நிர்வாகிகள் என 3 பேர் மீது மோசடி உள்ளிட்ட பிரிவின் கீழே வழக்கு பதிவு செய்து சிபிஐ தனது முதற்கட்ட விசாரணையை துவங்கியுள்ளனர். அடுத்த கட்டமாக அவர்களுக்கு சம்மன் அனுப்பி விசாரணை மேற்கொள்ளவும் சிபிஐ தரப்புல திட்டமிட்டிருப்பதாக ஒரு தகவலானது வெளியாகியுள்ளது.
தகவல்களுக்கு நன்றி சாலமன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.